பட்டாசுக்கு வெடிமருந்து சட்டத்தை மாற்ற பாஜக அரசு முயற்சித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ManickamTagore குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
பட்டாசுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட் 800களில் நிறைவேற்றப்பட்ட எக்ஸ்ப்ளோசிவ் வெடிமருந்து சட்டத்தை மாற்றுவதற்காக மத்திய அரசு கடந்த ஏப்ரல் மாதம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இது முதல் கட்டமாக ஆய்வில் இருக்கிறது. அதே போல அவர்களுடைய டிராஃப்ட் சட்டம் பல வகையிலே இதற்காக டிராஃப்ட் சட்டம் பரிமாறப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருக்கின்றன. என்னை பொறுத்த மட்டிலே திரு பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் பட்டாசு தொழில் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேச வேண்டும். பட்டாசு தொழில் என்பது விருதுநகர் மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான தொழில்களிலே ஒன்று. அந்த தொழிலை கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அரசு மாற்றான் தோட்டத்து மனப்பான்மையோடே பார்த்து வருகிறது. அவர்களை பொறுத்த மட்டிலே தொடர்ந்து பட்டாசு தொழிலை எந்த ஒரு உதவியும் செய்யாமல் நசுக்க விரும்புகிறார்கள். இப்பொழுது இந்த சட்டமும் பட்டாசு தொழிலுக்கு எதிரான சட்டமாக வந்துவிட்டால் பட்டாசு தொழிலை காப்பதற்கான வழியே இல்லை. சட்டம் முழு வடிவம் பெறுவதற்கு முன்னாலே அனைவரிடமும், அனைத்து ஸ்டேக் ஹோல்டர்ஸிடமும், அதாவது தொழிலாளர்களிடம், பட்டாசு தெளிவு செய்பவர்களிடம், உற்பத்தியாளர்களிடமும், பட்டாசு தொழிற்சாலை நடத்துபவர்களிடமும், பட்டாசு விற்பவர்களிடமும் இதை பற்றி கலந்தாலோசனை தேவை. இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கன்சல்டேஷன் என்று சொல்வார்களே ஆங்கிலத்திலே, அந்த கன்சல்டேஷனை முழுமையாக மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். எந்த விதத்திலும் மத்திய அரசு பட்டாசை அளிப்பதற்கான மறைமுக நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது.